Hello viewers, welcome to Nivetha's Kitchen. அட்டகாசமான வெஜிடபிள் நூடுல்ஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செய்கிறதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் ரெண்டு வெங்காயம், உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள் சேர்த்துக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். டொமேட்டோ சாஸ் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பட்டாணி நூறு கிராம் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ஃப்ரோசன் பட்டாணி தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவி விட்டு நூடுல்ஸ் மசாலா இருந்துச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொதிச்சு வர தண்ணியில் நூடுல்ஸ் கட்டிகளை உடச்சி போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் மூணு நூடுல்ஸ் கட்டி சேர்த்துருக்கிறேன். நல்லா உடச்சி போட்டுட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், நமக்கு இந்த மாதிரி சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.